ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி என்னைக்கு எடுத்தது. காலையில் எழுந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா முதல் வேலை எனக்கு வாசல் கூட்டுறது தான். முன்னத்து நாள் நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா, ஹஸ்பண்ட், குட்டீஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அது எல்லாமே கையோட கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு இருந்தேன். அதில் போக வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து குப்பை வந்து பார்த்திங்கன்னா நிறையா விழுந்து கிடக்கும் பூ எல்லாமே. அது எல்லாமே க்ளீன் பண்ணும். சரி, கையோட கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்பா வந்து காலையில் மாடெல்லாம் கட்டிட்டாங்க. கண்ணுக்குட்டி வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போய் கட்டினதே இல்லை, இதை ஃபர்ஸ்ட் டைம் கட்டி விட்டுருந்தாங்க. எங்கள் வீட்டு நாய்க்குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாண்டுருக்குது. எங்கள் வீட்டில் ரெண்டு நாய்க்குட்டி இருக்குது. ஒன்று பேர் அர்ஜுன், ஒன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோசி. மத்தியானத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து சிக்கன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. காலையில் நேரமாக போய் நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி, அக்கா வந்து இன்னைக்கு நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, மத்தியானத்துக்கு தானே காலையில் சமையல் அக்கா பண்ணுறேன்னு சொல்லி விட்டுட்டோம். குட்டி, என்னோட குட்டி மட்டும்தான் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிருந்தா. அவள் வந்து ஜாலியாக வந்து மண்ணுக்குள்ளே விளையாண்டுருந்தா. மண்ணுக்குள்ளே விளையாடணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிப்பா. சரி வா, இந்த டைம் நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து மண்ணுக்குள்ளே வந்து விளையாடக்கு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அக்கா வந்து குட்டீஸ் எல்லாத்துக்குமே எண்ணெய் வச்சு தலை குளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி எண்ணெய் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ பெரிய பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தோம். லைனாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாப்பாங்களுக்காகவுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தோம். இவளுக்கு முடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். என்னோடய பாப்பாவுக்கு எண்ணெய் வச்சா மசாஜ் பண்ணி விடணும். ஆனால் அக்கா வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. அவ என்னோடய பாப்பா குட்டீஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்துட்டா அவங்களோட அம்மா வந்து கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து அபுமா சன்னம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்கள தான் வந்து மெயினாக தெரிவாங்க. நான் வந்து என்னோடய சின்ன குட்டிக்கு வந்து எண்ணெய் வச்சு விட்டுட்டு இருந்தேன். இந்த புள்ள எப்போவுமே என் புள்ள தான். எப்போ கேட்டால் நீ யார் புள்ளைன்னு கேட்டால் அபுமா புள்ள அப்படின்னு சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து தம்பிக்கும் எண்ணெய் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வச்சு விட்டுட்டு இருந்தா. இவரோட குறும்பு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனால் ரொம்பவே அதிகமாயிரும். பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணுவாருன்னு. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்க தான் சொல்லுவான். ஃபைனலாக எங்கள் வீட்டு இன்னொரு பையனுக்கு, பெரிய பையனுக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு அவனுக்கும் வந்து எண்ணெய் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். யாருடா வச்சுருக்கிட்ட நீங்களே வச்சுடுங்க உமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு விட்டுட்டு இருந்தேன். எண்ணெயை வந்து அக்கா வந்து நல்லா சூடு பண்ணி தான் எல்லாத்துக்குமே வச்சு விட்டுட்டு இருந்தேன். எல்லாம் சளிக்கு எது பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் எண்ணெயெல்லாம் வச்சு குளிச்சது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எண்ணெய் வச்சு குளிக்கிறது. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கணும் அப்படிங்கிறனால முடி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் தம்பிக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணு, பெரிய பொண்ணு தான் வந்து வீடியோ எடுத்தா.
அவனுக்கு எண்ணெய் வைக்கிறதுனாலே ஆகாது, அவன் மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ஃபைனலாக அக்கா வந்து சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டாங்க. இட்லியும் காலையில் ஊற்றி வச்சாச்சு. தக்காளி குழம்பும் இட்லியும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அக்கா வந்து எந்திரிச்சிட்டாங்க. சரி கையோடு சாப்பிட்டு நான் வந்து என்னோடய மத்தியான வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டேன். அக்கா ஹஸ்பண்ட், நான் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இருக்கிறோம். அப்பா வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி எங்கள் வீட்டில் ஒரு வந்து கடக்நாத் கோழி ஒன்று இருந்துச்சு. சரி ரெண்டுமே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். எண்ணெய் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து ரெகுலராக வீட்டில் போகிற சிக்கன் மசாலா தான் போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. ஃபுல்லாக வீடியோலாம் வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்லா பீஸ் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எடுத்து போட்டு தாளிக்க மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தா இது பண்ணிட்டேன். ஃபைனலாக சிக்கன் வறுவலும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் ஊருக்கு எப்போ போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து மோஸ்ட்டாக சிக்கன் வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க தனியாக இருந்தாங்க அப்படின்னா எடுக்க மாட்டாங்க. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பட்டாசு எல்லாம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் சைடில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து குட்டீஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் தான் வந்து பட்டாசு வந்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வைக்கிற வேண்டிய இடத்த பார்த்திங்கன்னா டிராக்டர் கலப்பை தான் அங்கே தான் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பாங்க ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு காது அடைக்குதுன்னு சொல்லி காதெல்லாம் பொத்திட்டு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரும் போய் ஒவ்வொரு பட்டாசாக வந்து வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். என்கிட்ட எப்போவுமே இந்த அஞ்சு குட்டீஸும் ஒன்றா தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் வச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஃபைனலாக நாங்கள் நாலு பேரும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்துச்சு. போயிட்டு வீட்டுக்கு வரப்போ கொஞ்சம் கடையில் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆஃப் ஷட்டர் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வேணுங்கிறத வீட்டுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்து பார்த்தா எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் கார் டிக்கியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாருங்கள் நாலு பேர் எப்படி ஜாலியாக விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அக்கா பொண்ணு பெரியவளும் வந்துட்டா. எல்லோரும் ஜாலியாக வந்து உள்ளே வந்து பொண்ணு விளையாண்டுருக்காங்க. வெளியில் வச்சுருந்தா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருந்தாங்க. இங்கே உள்ளே வந்து உள்ள வச்சு அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அப்பாவும் வந்து வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா பெருசாக பட்டாசெல்லாம் வெடிக்க மாட்டாங்க. ஒரே ஒரு பட்டாசு வெடிச்சுட்டு அப்பா வந்து கிளம்பிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் எல்லாருமே நைட் வந்து பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தோம். ஊதுபத்தி வந்து வாங்கிட்டு வரக்கு மறந்துட்டோம். சரி நார்மல் ஊதுபத்திலையோ கம்பி மத்தாப்புலையோ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு எல்லாமே வெடிச்சிட்டு இருந்தோம்.
நான் வந்து பெருசாக எதுவும் வெடிக்கல, எங்கே தம்பி எந்திரிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அவனை தான் பார்த்துட்டு இருந்தேன். அக்காங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்கா பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா புஸ்வானெல்லாம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம், இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டா அப்படிங்கிறனால. எனக்கு வந்து அவன் எங்காவது இந்த வெடி சத்தத்தை கேட்டு பயந்து எந்திரிச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் நான் இவங்க வெடிக்காத மட்டும் பார்த்துட்டு அப்பப்போ உள்ளே போய் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறான், அவன் தூங்கிட்டு இருக்கானு என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அந்த வெடி இந்த வெடின்னு எல்லா வெடியும் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைக்கு போயிட்டு வரப்போ திரும்பியும் ஒரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். புஸ்வானத்தை எப்படியெல்லாம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட மூளையே தனிதாங்க. இந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவர் பண்ணது. ஃபைனலாக நான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுலேயுமே வந்து இது பண்ணல. ஒரே ஒரு கம்பி மத்தாப்பு சாட்டை இது மட்டும்தான் பிடிச்சிட்டு இருந்தேன். என்னோட பாப்பா வந்து புடிவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அவள் வந்து வரமாட்டேம்மா, நான் வரல, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மட்டும் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அக்கா பொண்ணு என் கூட வந்து நின்றுட்டு இருந்தா கம்பி மத்தாப்பு இது பண்ணுறதுக்காக. இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா குறும்பு பண்ணிகிட்டு இருக்கான் வீடியோ எடிட் பண்ணுறக்கே விடாமல். பாப்பாவுக்கும் சாட்டை இது வந்து பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.